Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தினமும் இரண்டு பூண்டு பற்களால் மாரடைப்பு வராமல் தடுக்கும். பழங்காலம் முதலாக தினசரி சமையலில் பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு முக்கியமான பொருள் தான் பூண்டு. இந்த பூண்டு உணவிற்கு நல்ல சுவையையும் மணத்தையும் தருவது மட்டுமின்றி உடலுக்கு பல்வேறு நன்மைகளையும் வழங்குகிறது. இப்படிப்பட்ட பூண்டை சமையலில் சேர்த்து சாப்பிடுவதைத் தவிர பச்சையாகவும் சாப்பிடலாம். பூண்டினால் உடலுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்க முக்கிய காரணமாக இருப்பது அதில் உள்ள அல்லிசின் என்னும் பொருள் தான். தினமும் இரண்டு பல் பூண்டு சாப்பிட்டு வந்தால் உடலில் ஏற்படும் பல்வேறு கொடிய நோய்களின் அபாயத்தை தவிர்க்கலாம். குறிப்பாக ஆண்கள் தங்களின் உணவில் தினமும் பூண்டு சேர்த்து வருவது நல்லது. இதனால் ஆண்கள் சந்திக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தடுக்கப்பட்டு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதுவும் ஆண்கள் பூண்டை வறுத்து சாப்பிடுவது இன்னும் சிறப்பான பலன்களை அவர்களுக்கு வழங்கும். ஆயுர்வேதத்தில் கூட பூண்டு பல பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போது வறுத்த பூண்டை ஆண்கள் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை காண்போம். கொலஸ்ட்ரால் குறையும். மருத்துவ குணம் வாய்ந்த பூண்டு உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. பூண்டில் உள்ள அல்லிசின் என்னும் பொருள் கொலஸ்ட்ராலை குறைக்கும் பண்புகளை கொண்டுள்ளதால் தினமும் பூண்டை வறுத்து சாப்பிட்டு வந்தால் அது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைப்பதாக ஆய்வுகளும் கூறுகின்றன. கொலஸ்ட்ரால் தான் மாரடைப்பு போன்ற இதய நோய்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கின்றன. எனவே பூண்டை வறுத்து சாப்பிடுவதால் மாரடைப்பின் அபாயமும் குறையும். நோயெதிர்ப்பு சக்தி வலுப்பெறும். வறுத்த பூண்டு சாப்பிடுவதால் கிடைக்கும் மற்றொரு நன்மை அது உடலின் நோயெதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஏனெனில் பூண்டில் இருக்கும் அல்லிசின் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் பண்புகளையும் கொண்டுள்ளன. எனவே தினமும் பூண்டை வறுத்து சாப்பிட்டு வர நோயெதிர்ப்பு மண்டலம் வலுப்பெற்று உடலை தாக்கும் நோய்த்தொற்றுக்களின் அபாயம் குறையும். இரத்தம் உறைவது தடுக்கப்படும். வறுத்த பூண்டானது உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதோடு இரத்தம் உறைவதை தடுக்க உதவுகிறது. ஏனெனில் பூண்டில் கியூயர்சிடின் மற்றும் கெம்பெரால் போன்ற கலவைகள் உள்ளன. எனவே இரத்த ஓட்டத்தை சிறப்பாக வைத்து கொள்ள நினைத்தால் வறுத்த பூண்டை தினமும் சாப்பிடுங்கள். இரத்த அழுத்தம் கட்டுப்படும். தற்போது நிறைய ஆண்கள் உயர் இரத்த அழுத்த பிரச்சனையை கொண்டுள்ளனர். இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளாவிட்டால் அதுவே உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். ஆனால் ஆண்கள் வறுத்த பூண்டை தினமும் உட்கொண்டு வந்தால் அது உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளும்.
உடல் சோர்வை போக்கும். நீங்கள் எந்நேரமும் மிகுந்த உடல் சோர்வை சந்திக்கிறீர்களா? உடலில் ஆற்றல் குறைவாக இருப்பதை உணர்கிறீர்களா? அப்படியானால் வறுத்த பூண்டை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் உட்கொண்டு வாருங்கள். இது நாள் முழுவதும் உடலில் போதுமான ஆற்றலை நீடித்திருக்க வைக்கும். பாலியல் ஆரோக்கியம் மேம்படும். பாலியல் பிரச்சனைகளை சந்திக்கும் ஆண்கள் பூண்டு பற்களை வறுத்து உட்கொண்டு வந்தால் ஆண் செக்ஸ் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் அளவு மேம்பட்டு பாலியல் ஆரோக்கியமும் மேம்படும். ஆகவே விரைப்புத்தன்மை பிரச்சனை, முன்கூட்டிய விந்து தள்ளல் மற்றும் பல பாலியல் தொடர்பான பிரச்சனைகள் பூண்டு பற்களை வறுத்து உட்கொண்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பூண்டு பற்களை எப்படி வறுத்து சாப்பிடுவது? முதலில் பூண்டு பற்களின் தோலை நீக்கிட வேண்டும். பின் ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் சிறிது எண்ணெய் ஊற்றி சூடானதும் பூண்டு பற்களை சேர்த்து நன்கு வறுக்க வேண்டும். பின் அதை ஒரு தட்டில் வைத்து தட்டி ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து உட்கொள்ள வேண்டும். இப்படி தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் உட்கொண்டு வந்தால் இரட்டிப்பு நன்மைகளைப் பெறலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.